அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. அதாவது பிப்ரவரி மாதம் திங்கட்கிழமை 17/2/2025, குரோதி வருடம் மாசி மாதம் 5ஆம் தேதி. சூரிய உதயம் காலையில் 6:34 உதயமாகுது. திதி இன்று அதிகாலை 2 மணி வரை சதுர்த்தி திதி, அதற்கு பிறகு பஞ்சமி திதி ஸ்டார்ட் ஆயிருது. நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:19 வரைக்கும் அஸ்த நட்சத்திரம், அதற்கு பிறகு சித்திரை நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிருது. அமிர்தாதி யோகம் காலையில் 4:15 அப்புறம், அதிகாலை 4:15 அப்புறம் நாள் முழுவதுமே சித்த யோகம். நாம யோகம் இன்று காலை 7:35 வரைக்கும் சூலம் நாம யோகம், அதற்கு பின்பு கண்டம் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. கரணம் இன்று அதிகாலை 2 மணி வரை பாலவ கரணம், அதற்கு பின்பு மாலை 3 மணி வரை கௌளவ கரணம், அதற்கு பின்பு தைத்துளை கரணம் ஸ்டார்ட் ஆயிருது. சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை 4:19 வரை சதய நட்சத்திரம், அதற்கு பிறகு பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிருது. நல்ல நேரம் காலையில் 6:30 7:30 வரைக்கும் இருக்குது. சாயந்தரம் 4:30 5:30 வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் 9:30 10:30 வரைக்கும் இருக்குது. இரவு 7:30 8:30 வரைக்கும் இருக்குது. ராகு காலம் காலையில் 7:30 9 மணி வரை இருக்குது. குளிகை காலம் மதியம் 1:30 3 மணி வரை இருக்குது. யமகண்டம் காலையில் 10:30 மதியம் 12 மணி வரை இருக்குது. சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். தயிர் வந்து நீங்கள் வந்து கிழக்கு திசை நோக்கி பயணம் பண்ணுறவங்க கொஞ்சம் தயிர் எடுத்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் போகிற காரியங்களில் வெற்றி கிடைக்கணும்னு வேண்டிட்டு போனீங்கன்னா நீங்கள் போகிற காரியங்கள் தடங்கள் இல்லாமல் நிறைவேறும். சந்திராஷ்டமக்காரவங்க கொஞ்சம் பாலில் சர்க்கரை போட்டு கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி சாப்பிட்டுட்டு நீங்கள் வெளியில் போனீங்கன்னா சந்திராஷ்டமம் தேவையில்லாத பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீங்க. இன்றைக்கி வந்து நம்ம அடுத்து ஓரைகள் வந்து பார்க்கலாம். காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரை சந்திரன் ஓரை, 7 மணிலேருந்து 8 மணி வரை சனி ஓரை, 8 மணிலேருந்து 9 மணி வரை குரு ஓரை, 9 மணிலேருந்து 10 மணி வரை செவ்வாய் ஓரை, 10 மணிலேருந்து 11 மணி வரை சூரியன் ஓரை, 11 மணிலேருந்து 12 மணி வரை சுக்கிரன் ஓரை, மதியம் 12 மணிலேருந்து 1 மணி வரை புதன் ஓரை, மதியம் 1 மணிலேருந்து 2 மணி வரை சந்திரன் ஓரை, மதியம் 2 மணிலேருந்து 3 மணி வரை சனி ஓரை, 3 மணிலேருந்து 4 மணி வரை குரு ஓரை, சாயந்தரம் 4 மணிலேருந்து 5 மணி வரை செவ்வாய் ஓரை, 5 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரை சூரியன் ஓரை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பஞ்சமி திதி அப்படிங்கிறதுனால நம்ம வழிபடக்கூடிய தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா அம்மன் வழிபாடு. நிறைய பேர் வந்து பஞ்சமி அன்னைக்கு வாராகிய தெய்வத்தை வழிபடுவாங்க. பொதுவாக வந்து நம்ம வந்து துர்க்கை, வாராகி, அம்மன் அந்த மாதிரி ஏதாவது ஒரு அம்மன் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. திங்கட்கிழமை அப்படிங்கிறதுனால சிவராத்திரியும் நமக்கு பக்கத்தில் வர்றதுனால நீங்கள் வந்து சிவனையும் நம்ம வந்து வழிபாடு பண்ணலாம். அதாவது அம்பாளையும் சிவனையும் சேர்ந்து வழிபாடும் பண்ணலாம். நீங்கள் அம்பாளுக்காகவும் ஸ்பெஷலாக பஞ்சமி வழிபாடும் செய்கிறவங்களும் செஞ்சுக்கலாம். இன்றைக்கி வந்து எந்தெந்த நல்ல வேலைகள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சுப முகூர்த்த தினமாக இருக்கிறதுனால சுபகாரியங்கள், எந்த ஒரு சுபகாரியங்களுக்கும் நமக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது. சுபகாரியம் சம்மந்தப்பட்ட வேலைகள் செய்கிறதுக்கும் நல்ல நாளாக இருக்குது. டாக்டரை போய் பார்க்கணும், மருத்துவம் பார்க்கணும் அப்படின்னா இன்றைக்கி வந்து நல்ல நாளாக இருக்குது. கால்நடைகள் வாங்குறதுக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது. வீட்டில் வந்து பெயிண்ட் பண்ணுறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. குழந்தைகள்லாம் வந்து பாட்டு கிளாஸ் போகணும் அப்படின்னா அந்த இன்றைக்கி வந்து பாட்டு கிளாஸில் போய் சேர்ந்து பாட்டு கற்றுக்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. அனைவருக்கும் இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்கட்டும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.